இன்னொன்று, திருமா என்ன கடந்த காலங்களில் கூட்டணி மாறாதவரா? பெரிய கொள்கை குன்றவர், நட்டிக்கிறாரு. அந்த கூட்டணியில் பிஜேபி இருக்குல்ல, பிஜேபி கூட்டணியில் தானே திரும்ப திரும்ப இருந்தார். பிஜேபி கூட்டணியில் நீங்கள் போட்டி இல்லை, போட்டிக்கிட்டு மங்களூர் தொகுதியில் முதல் முறையாக திருமா அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்றில் பிஜேபி கூட்டணியில் வெற்றி பெறுகிறார். இதை எல்லாரும் மறந்துட்டு பேசுறாங்க. திருமா அன்று இரண்டாயிரத்தி நாலில் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறும் போது சொன்ன காரணம், திமுக எங்களை அவமதிக்கிறதுன்னு சொல்லிட்டு வெளியில வந்தாரு தெரியுமா? தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் தேர்தலை புறக்கணிச்சிட்டு இருந்தாலும் திருமா, நீங்க மறக்கக்கூடாது. பெரிய கொள்கை குன்று மாதிரி பேசுறாரு. மூவாயிரம் இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த படுகொலை நடந்த போது திருமாவளவன் பிஜேபி கூட்டணி இருக்காரு. அது மாதிரி தினந்தோறும் எங்கள் கூட்டணியை உடைக்க பார்க்கிறார்கள், எங்கள் கூட்டணிக்கு ஆபத்து. இனிமேல் வந்து திருமாவளவனை பற்றி பேசுவதையே தவிர்க்க வேண்டும் என்று நினைக்கிறேன் நான். எவ்வளவு பேசுறது? உங்களை யாரும் உங்களை இவ்வளவு பக்கம் விளக்கம் கொடுக்க சொன்னாங்களா? உங்களை ஏன் உங்கள் பலவீனத்தை இப்படி வெளிக்காட்டி கொண்டே இருக்கிறீர்கள்?
ஆதவ் அர்ஜுன் அவர்கள் எழுதின புக்கு எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர், அந்த புக்கோட புக் வெளியீட்டு விழாக்கு திருமா அவர்கள் போல, அதை தொடர்ந்து நிறைய சலசலப்பு, அது பத்தின நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அந்த புக் ஃபங்க்ஷனுக்கு தான் ஏன் போல அப்படின்னு சொல்லிட்டு திருமா அவர்கள் நீண்ட நெடிய விளக்கம் கொடுத்திருக்காரு. அதை பாத்தீங்களா சார்?
பார்த்தேன். இனிமேல் இதை பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குன்ட்டு தாம்மா தோணுது. ரொம்ப வருத்தமாக இருக்குது. ரொம்ப நீண்ட விளக்கத்தை கொடுத்துருக்காரு திருமா. எதிரிகள் என்னை பகடைக்காயாக பயன்படுத்தி கூட்டணியை உடைக்க பார்க்கிறார்கள். விகடன் குழுமம் நான் அந்த நிகழ்ச்சிக்கு வரவில்லை என்றதும் பரவாயில்லை என்று சொன்னார்களே, விஜய் வரவில்லை என்று சொன்னால் பரவாயில்லை என்று சொல்வார்களா? இப்படிலாம் எழுதியிருக்கிறாரு. நான் ஏற்கனவே சொன்னேன், இதை பற்றிலாம் நான் விரிவாக பேசிட்டேன். எங்கள் கூட்டணியை உடைக்க வேண்டும் என்று எதிரிகள் சதி செய்கிறார்கள்னு சொல்றாரு. ஒரு புக் ரிலீஸ் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டா உடைக்கிற அளவுக்கு அவங்க கூட்டணி இருக்குது. இன்னொன்று, திருமா என்ன கடந்த காலங்களில் கூட்டணி மாறாதவரா? பெரிய கொள்கை குன்றவர், நட்டிக்கிறாரு. முதல் முறையில் தி திரும்ப எந்த கூட்டணியில் எம் எம்எல்ஏ ஆனார்ன்றது தெரியுமா உங்களுக்கு? தெரியாது உங்களுக்கு. நான் சொல்கிறேன், தெரியாது தானே? சொல்கிறேன் நான். இரண்டாயிரத்தி ஒன்றில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருந்துதான் திருமாவளவன் அவர்கள் தேர்தலில் போட்டியிடுகிறார். திராவிட முன்னேற்ற கழக அலையன்ஸ் ரெண்டாயிரத்தி ஒன்று. ரெண்டாயிரத்தி ஒன்றில் திமுக எந்த கூட்டணியில் சட்டப்பேரவையில் போட்டியிட்டது தெரியுமா? பிஜேபி கூட்டணி தெரியுங்களா? பிஜேபி கூட்டணிமா. தொண்ணூற்றி ஒன்பதில் அமைச்சர்களாக இருந்தார்களா? டிஆர் பாலெல்லாம் வாஜ்பாய் தானே பிரதமர். அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்றில் கலைஞர் கருணாநிதி கைது செய்யப்பட்ட போது டெல்லியில் பிஜேபி ஆட்சி இருந்துச்சு, நினைவு இருக்கா? அந்த ரெண்டாயிரத்தி ஒன்றில் திமுக கூட்டணியில் தமிழகத்தில் ஏழு சீட்டுகளில் விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடுகிறது. அந்த கூட்டணியில் பிஜேபி இருக்குல்ல, பிஜேபி கூட்டணியில் தானே திமுக திரும்ப இருந்தார். பிஜேபி கூட்டணியில் நீங்கள் போட்டி இல்லை.
போட்டியிட்டு மங்களூர் தொகுதியில் முதல் முறையாக திருமா அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்னில் பிஜேபி கூட்டணியில் வெற்றி பெறுகிறார். இதை எல்லாரும் மறந்துட்டு பேசுறாங்க. சரி, அந்த அதிமுக அந்த திமுக கூட்டணியிலிருந்து திருமா வெளியேறி திமுக கூட்டணிக்கு அதிமுக கூட்டணிக்கு வருகிறார். எப்போ வருகிறார்ன்றதை பார்க்கணும், சரிங்களா? இரண்டாயிரத்தி நாலில் திமுக கூட்டணியிலிருந்து நான் வெளியேறுகிறேன் என்று திருமா அவர்கள் முதல் முறையாக அறிவிக்கிறார். என்ன காரணம் என்றால், இரண்டாயிரத்தி நாலு மக்களவைத் தேர்தல் வருகிறது. திமுக கூட்டணியில் திருமா சீட்டு கேட்கிறார், எங்களுக்கு ஒரு சீட்டு கொடுங்க அப்படின்ட்டு. இன்னைக்கு கொஞ்சம் கட்சி வளர்ந்துருச்சு, அதனால தான் கூப்பிட்டு கொடுக்குறாங்க. அப்போ ஏதோ எம்எல்ஏ சீட்டு கொடுத்தா கொடுப்பாங்கன்னு பார்த்தா என்ன எம்பி சீட்லாம் கேட்குற, கொடுக்க முடியாது போ அப்படின்னாங்க. திருமா அன்று இரண்டாயிரத்தி நாலில் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறும் போது சொன்ன காரணம், திமுக எங்களை அவமதிக்கிறதுன்னு சொல்லிட்டு வெளியில வந்தாரு தெரியுமா? தொண்ணூத்தொன்பது வரைக்கும் தேர்தலை புறக்கணிச்சுட்டு இருந்தாலும் திருமா, நீங்க மறக்கக்கூடாது. பெரிய கொள்கை குன்று மாதிரி பேசுறாரு. ரெண்டாயிரத்தி நாலுல கூட்டணியிலிருந்து வெளியில வர்றாரா? இதை விட்டுருவோம். இரண்டாயிரத்தி இரண்டில் இந்திய வரலாற்றில் மறக்கவே முடியாத மாபெரும் கலவரமான குஜராத் கலவரம் நடைபெற்றது. நினைவிருக்கா? மூவாயிரம் இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த படுகொலை நடந்த போது திருமாவளவன் பிஜேபி கூட்டணியில் இருக்காரு. ரெண்டாயிரத்தி நாலுல சீட்டு கொடுக்கலன்னு தான் வெளில வந்தாரு. ஒன்றும் யோக்கியம் கிடையாது, புரிஞ்சுக்குங்க. வந்தாரா? இரண்டாயிரத்தி ஆறில் திருமா எந்த கூட்டணியில் போட்டியிடுகிறார்? இரண்டாயிரத்தி ஆறில் திருமாவளவன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் போட்டியிடுகிறார். அப்போ ஆறு சீட்டோ ஏழு சீட்டோ கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் இரண்டாயிரத்தி ஆறில் திமுக அன்னைக்கு தொண்ணூத்தஞ்சு சீட்டு பெற்று ஆட்சி அமைக்கிறாங்க. இரண்டாயிரத்தி ஆறுல திருமாவளவன் அதிமுக கூட்டணியில் போட்டியிடுறாரு. அப்போதுதான் முதல் முறையாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இரண்டு எம்எல்ஏக்கள் வெற்றி பெறுகிறார்கள். ஒன்று திரு ரவிக்குமார், இன்னொன்று திரு செல்வ பெருந்தகை. இரண்டாயிரத்தி ஆறில் அண்ணா திராவிட மன்னிக்கணும் இரண்டாயிரத்தி ஆறுல அதிமுக அலையன்ஸ், ஆமா இரண்டாயிரத்தி ஆறில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற திருமா அதே இரண்டாயிரத்தி ஆறில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலிருந்து வெளியேறி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு வருகிறார். சரி, இரண்டாயிரத்தி ஆறுலேயே கூட்டணி உடச்சிட்டு வெளியில் வந்துடுறாருல. வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் என்ன வேற கூட்டணிக்கு போகவே இல்லையா அவரு? பத்து வருஷம் கழிச்சு மக்கள் நல கூட்டணி ஒன்று அமைச்சாரா இல்லையா? ஆ, மக்கள் நல கூட்டணி இவர் அமைத்ததால் தானே திராவிட முன்னேற்ற கழகம் என்று தோற்றது, அமைச்சாரு. அதுக்கப்புறம் திருப்பி போய் திமுக இன்னைக்கு ஐக்கியமானார்ல. இன்றும் திமுக கூட்டணி இன்னைக்கு இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் என்பது தனி கட்சியா இல்லையா? இல்ல திமுக ஒரு அங்கமாயிட்டாரா? பொண்டாட்டி வந்து என் புருஷன் உயிரோடு இருக்காருன்னு தாலியை தொட்டு பார்த்துப்பாங்களா? அது மாதிரி தினந்தோறும் எங்கள் கூட்டணியை உடைக்க பார்க்கிறார்கள், எங்கள் கூட்டணிக்கு ஆபத்து.
இனிமேல் வந்து திருமாவளவனை பற்றி பேசுவதையே தவிர்க்க வேண்டும் என்று நினைக்கிறேன் நான். எவ்வளவு பேசுறது? உங்களை யாரும் உங்களை இவ்வளோ பக்க விளக்கம் கொடுக்க சொன்னாங்களா உங்களை? ஏன் உங்கள் பலவீனத்தை இப்படி வெளிக்காட்டி கொண்டே இருக்கிறீர்கள்? அப்போ உங்களுக்கு மனசாட்சி குத்துதுமா, வேற ஒன்றும் இல்லை. திருமாவளவன் இன்னைக்கு விளக்கத்தை படித்து பார்த்தேன், இன்னைக்கு டீட்டெயிலாக பேசுறதுன்னா பேசியிருக்கலாம். எவ்வளோ பேசுறதுன்னு சலிப்பாக இருக்கு எனக்கு. எவ்வளோ விளக்கத்தை கொடுக்குறீங்க. விஜய் வேறு பாதை, உங்கள் பாதை வேறு. நீங்க உங்களை விஜயோட ஒப்பிட்டுக்குவீங்களா? இது என்னம்மா கேள்வி இது? விகடன் நிறுவனம் ஏன் வந்து திருமா வர்றாரு, நீங்க வராதீங்கன்ட்டு விஜய் கிட்ட ஏன் சொல்லுன்னு கேட்கிறாருமா இந்த அறிக்கையில். ஏமா அது ஒரு ஃபர்ஸ்ட், அது ஒரு பத்திரிகை. அந்த பத்திரிகைக்கு பரபரப்பு நடந்தாதான் அந்த பத்திரிகைக்கு செய்தி, அவர்களின் தர்மம் அது. இன்னொன்னு, விஜய் அவர்களையும் திருமாவளவன் அவர்களையும் ஒப்பிட முடியுமா? ஒரு விகடன் குழுமத்துக்கு திருமாவளவனை விட விஜய் வருவது ஆதாயமா இல்லையா? வணிக ரீதியாகவும் சொல்லுங்கள். இது இப்படி கேட்டுக்காருமா இன்னைக்கு?
இன்னைக்கு புக்ஸ் படிக்கிறதே ரொம்ப குறைஞ்சு போச்சு சார்.
எக்ஸாக்ட்லி மாலதி.
ஸோ அந்த புக்ஸை மக்கள் கிட்ட அதிகமா எடுத்துட்டு போய் சேர்க்கறதுக்கு என்னென்னலாம் செல்லிங் பாயிண்ட் இருக்கோ அதை விகடன் முயற்சி பண்ணுவாங்க.
ஆ பண்ணணுமா பண்ணணும். அந்த நிறுவனம் ஏன் விஜய் விஜயிடம் திருமா வருகிறார், அதனால் நீங்கள் வராதீர்கள் என்று ஏன் சொல்லவில்லை? நான் தானே முதலில் சொன்னேன் வருகிறேன் என்று. இது டிசம்பர் மாதம் நடக்க வேண்டிய நிகழ்வு அல்ல. இது ஏப்ரல் பதினாலு அம்பேத்கர் பிறந்த நாளில் இந்து குழுமத்தின் தலைவர் திரு ராம், திரு ஆனந்த் டெல்டும்டே மற்றும் நான் கலந்து கொள்ள வேண்டியதாக இருந்த நிகழ்வு. அது தள்ளி போயிடுச்சு. அப்போ ஏப்ரல் பதினாலு நடந்திருந்தா நான் தானே வந்திருப்பேன். இன்னைக்கு விஜய் மாநாடு நடத்துறதுனால அவங்கள கூப்பிடுறீங்களேன்னு விகடன் மேல வேற பாஞ்சு திட்டிருக்காரு. இது முழுக்க முழுக்க அவரது பலகீனத்தை காட்டுகிறது. மனது வருத்தமாக இருக்கிறது. அவ்வளோதான். அவரை பற்றி ஏற்கனவே நம்ம நிகழ்ச்சியில் நம்ம விரிவாக நம்ம ரெண்டு பேரும் தான் பேசணும்னு நினைக்கிறேன், விரிவாக பேசியிருக்கேன். இதெல்லாம் பார்த்துட்டு திருமாவே அவரோட கடந்த காலத்தை திரும்பி பார்க்கணுமா? பிஜேபி கூட்டணியில் குஜராத் கலவரம் நடக்கும்போது பிஜேபி கூட்டணியில் தானே இருந்தார் அவரு. இவன் பெரிய கொள்கை குன்று மாதிரி பேசுறாரு இன்னைக்கு. அந்த கலவரத்துக்கு துணை நின்றவர்கள் தானே இவர்கள் எல்லாம். அன்னைக்கு ஏற்று பேசினாரா? ரெண்டாயிரத்தி ரெண்டுல ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத் கலவரம் நடக்கும்போது அந்த கூட்டணியில இருந்துட்டு ரெண்டாயிரத்தி நாலுல திமுக சீட்டு கொடுக்கலன்னு தானே வெளியில வர்றாரு. என்னமோ கூட்டணியே மாறாம என்னைக்கு தேர்தலில் போட்டியிட ஆரம்பிச்சாரோ அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே கூட்டணியில் இருக்கிற மாதிரியே பேசிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் அப்படி இருக்கவும் கூடாது மாலதி. அரசியல் சூழல்களுக்கு ஏற்ப முடிவெடுக்க வேண்டும். முடிவெடுத்தால் தான் ஒரு கட்சி வளரும். அதுதான் இயக்கவியல் விதி. இந்த இனிமேல் திருமாவை பற்றி பேசுவது நேர விரயம் என்று நினைக்கிறேன்.
தமிழகத்துல ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்படும் போது அந்த டெண்டர் அதானிக்கு கொடுக்கப்படணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இது என்னது சார்?
தமிழகத்தில் கிட்டத்தட்ட மூன்று கோடி ஸ்மார்ட் மீட்டர்கள் பொருத்தப்பட உள்ளன. இந்த ஸ்மார்ட் மீட்டர்கள் பொருத்துவதற்கான டெண்டரை தமிழக அரசு வெளியிட்டு விட்டது. நேற்றைக்கு முன்தினம் நேற்றைக்கு நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளேட்டில் வெளிவந்துள்ள செய்தி, Adani firm may win T N E B's first bid for smart meters. மூன்று தொகுதிகளாக தமிழக மின்வாரியம் இந்த ஸ்மார்ட் மீட்டர்ஸை பிரித்து மூணு கோடின்னு சொன்னேன்ல, அது ஒரு ஒரு கோடியாக விடுவாங்க போல இருக்கு. அந்த டெண்டரை மூன்று டெண்டர்களாக பிரித்து விட இருக்கிறார்கள்.
இந்த டெண்டர்களில் முதல் டெண்டர் வந்து வெளியிடப்பட்டு விட்டது. அந்த டெண்டரை அடானியின் நிறுவனமான Adani energy solution limit limited வந்து அதில் சக்சஸ்ஃபுல் பிட்டராக வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடானி நிறுவனம் ஏற்கனவே வேறு சில மாநிலங்களிலும் இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. தமிழகத்திலும் அந்த நிறுவனம் தான் இந்த டெண்டரை வின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு செய்திகள் வெளியிடுது. ஏற்கனவே மாலதி உங்களுக்கு நினைவு இருக்கும், கோல் டெண்டரில் அடானிக்கு தமிழக அரசு செய்து வரக்கூடிய சலுகைகளை பற்றியெல்லாம் விரிவாக நமது சேனலில் பேசியிருந்தோம். இப்போ அடுத்ததாக ஸ்மார்ட் மீட்டர் டெண்டரும் அடானிக்கு போக போகுதுன்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. நான் ஏற்கனவே அந்த கோல் விஷயம் பேசும்போது உங்கள்கிட்ட சொன்னேன், ரெட் பிக்ஸ்லையும் விரிவாக பேசியிருக்கேன் நான். பிஜேபி மற்றும் திமுக இடையிலேயே இடையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ரகசிய உறவோட நீட்சி தான் அடானிக்கு தமிழக அரசு செய்யக்கூடிய தொடர் சலுகைகள்ன்றதை நான் சொல்லியிருந்தேன். அதாவது டீல் என்னன்னா, நீங்கள் ஈடிய கிடியை எங்கள் பக்கிட்ட அனுப்பாதீங்க, நாங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ செஞ்சு தரோம். நிதிஷோ சந்திரபாபு நாயுடுவோ, இப்போ மைனாரிட்டி அரசாக நடக்கிறது அல்லவா மத்திய அரசு, நிதிஷோ சந்திரபாபு நாயுடுவோ ஆதரவை வாபஸ் வாங்கினாங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தர்றோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க கேட்குறாங்க, பதிலுக்கு நீ அண்ணனுக்கு என்ன செய்வ அப்படிங்கும்போது அடானிக்கு என்ன வேணுமோ நாங்கள் செஞ்சு தரோம் அப்படின்றது தான். ஸோ தமிழகத்தில் விடப்படக்கூடிய மிகப்பெரிய டெண்டர்கள் எல்லாவற்றிலும் அடானிக்கு சலுகைகள் காட்டப்பட போகிறது அப்படின்றது தான் நாம் இதில் பார்க்க வேண்டியது. இந்த செய்தி ஸ்மார்ட் மீட்டர் டெண்டரை அடானி வின் பண்ண போறாங்கன்ற செய்தி ஏன் முக்கியத்துவம் பெறுகிறது என்றால், அமெரிக்க நீதிமன்றத்தில் அடானி குழுமம் மீது குற்றச்சாட்டுகள் பதிவான போது, அந்த செய்தி வெளியான போது தமிழக மின்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வெளிப்படையாக அறிவிப்பு வெளியிட்டார். உங்களுக்கு நினைவிருக்கும். கடந்த மூன்று ஆண்டுகளில் ஆண்டுகளில் அதானியோடு தமிழக அரசு நேரடியாக எந்த ஒப்பந்தமும் செய்யவில்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுவே அவர் சொன்னது உண்மைக்கு மாறானதுன்றதை நாம் நமது சேனலில் ஏற்கனவே இந்த கோல் இம்போர்ட் இது விஷயத்தில் அண்டு சோலார் பேனல் விஷயத்துலையும் நம்ம அதை பேசியிருக்கோம். இப்போ அடுத்ததாக ஏற்கனவே first solar panel panel solar power வாங்குற விஷயங்களா, அடுத்து கோல் விஷயமா, இப்போ மூணாவதாக ஸ்மார்ட் மீட்டர்லையும் அடானிக்கு ச டெண்டர் கிடைக்க போகுதுன்ற தகவல் வந்திருக்கு. அடுத்து நாம் ஏற்கனவே பேசின காட்டுப்பள்ளி போர்ட்டோட expansion and Parandur airport also will go to அடானின்றது தான். இது அரசியல் கோணத்தில் இதை பார்த்தால் பிஜேபி திமுக உறவு நெருக்கமாகி கொண்டே வருகிறது என்பதற்கான ஒரு உதாரணம் தான் இது.